ஸோ இந்த சின்ன வயசுலேயே பல இடங்களில் போய் பல போட்டிகளில் கலந்துக்கிட்டு நம்ம Keelakarai க்கு ராமநாதபுரத்துக்கு பெருமை சேர்த்தவர் தான் தம்பி Rasim. வந்து துப்பாக்கி சுடுற போட்டி, வில்வித்தை போட்டி, Sketing னு எல்லா இடங்கள்லையுமே கலந்துக்கிட்டு இந்த எட்டு வயசுலேருந்து பன்னெண்டு வயசுக்குள்ள பல சாதனைகள் நிகழ்த்திட்டு தான் நம்ம Keelakarai தம்பி Rasim. ஸோ Sketing பயிற்சியில் அவர் வந்து பார்த்தோம்னா ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்ட் லெவலில் பெரிய அளவில் சாம்பியன்ஷிப் இருக்கார். பக்கத்தில் நெருங்க முடியாத அளவுக்கு ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஓடக்கூடிய திறமை உள்ளவர். கடந்த நான்கு வருஷமாக அதுக்கு ப்ராக்டிஸ் பண்ணி ஸோ அவர் ப்ராக்டிஸ் பண்ண தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இதில் உள்ள எல்லா ஸ்டெப்ஸுமே அவருக்கு அத்துப்படினே சொல்ல முடியும். அந்த அளவுக்கு எனர்ஜெட்டிக்கான ஒரு ஸ்போர்ட்ஸ் மேன் நம்ம Keelakarai யில் இருக்கிறது நம்ம Keelakarai க்கே ஒரு பெருமை. ஸோ ஒரு டயர் எடுத்துட்டு அவர் பண்ணுற ப்ராக்டிஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ராணுவ பயிற்சி மாதிரியே இருக்கும். ஸோ அந்தளவுக்கு ஒரு ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப் அவர்கிட்ட இருக்கும். ஸோ இவரை பாராட்டி நம்மளுடைய ராமநாதபுரம் மாவட்ட எஸ்பி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கையாலேயே துப்பாக்கி சுடுற வந்து துப்பாக்கி கொடுத்துருக்காங்க. ஸோ கல்லியில் நடக்கிற நிகழ்வுல பரிசு வாங்குறத நம்ம பார்த்துட்டு இருக்கோம்.
Level champion in archery. Congratulations, Rasim. Give all these children.
என் கையே பத்த மாட்டேது, என் கையை வாடகைக்கு வாங்கியிருக்காப்புல. தம்பி இவ்வளோ மெடல்ஸ் வாங்கியிருக்கீங்க, இவ்வளோ கப்ஸ்லாம் வாங்கியிருக்கீங்க.
இதை விட கப்ஸ் இன்னும் வீட்டில் இருக்குது.
ஆ
பை இல்லாமல் கொண்டு வர முடியாமல் பாதி மெடல்ஸு பாதி கப்பை தூக்கிட்டு வந்தோம்.
ஆ
இன்னும் இருக்குது வீட்டில்.
ஓ, இப்போ கொண்டு வந்தது இவ்வளோதான்.
ஆ
அப்போ இந்த எட்டு வயசில் அழுது அடம் பிடிச்சி நான் Sketing போகிறேன்னு சொன்னதுக்கு கடவுள் இவ்வளோ பரிசு கொடுத்துருக்காப்புல.
ஆ ஆமாம்.
சரி, இவரோட தோளில் இருந்தாலும் கோப்பைகள் இவரோட கையில் இருந்தாலும் உழைப்பு தான் இவர்கிட்ட மொத்தமாக இருந்துச்சு. இந்த சின்னஞ்சிறு வயசில் இவ்வளோ ஒரு ஆக்டிவான ஒரு பசங்களை கண்டிப்பாக பார்க்குறது ரொம்ப கஷ்டம். குறிப்பாக வில்வித்தையாக இருக்கட்டும், துப்பாக்கி சுட்டதாக இருக்கட்டும், இது எல்லாமே இந்த எட்டு வயசுக்குள்ளே இவருக்கு இருந்த ஆர்வம் இன்றைக்கி ராமநாதபுரம் மாவட்டத்தில் இவருக்கு தனியாக ஒரு பேரை கற்றுக் கொடுத்துருக்கு. ஸோ துப்பாக்கி சுடுறதுல gun பாயிண்ட் சுட்டது நாற்பத்தஞ்சு மீட்டர் வரைக்கும் இவரால் ரேஞ்ச் பண்ண முடியும். ஸோ இவரை தான் இன்றைக்கி ஒரு சிறப்பான இன்டர்வியூ நம்ம எடுக்க வந்திருக்கோம்.
இங்கேருந்து நான் வந்து Sketing கு மட்டுமே வாரத்துக்கு ரெண்டு தடவை மதுரைக்கு போவேன்.
ஆ ஆ
அங்கே யூத் Sketing கு ரத்தனகுமார் சார்னு அங்கே இருப்பாங்க.
ஆ
அவங்க தான் எனக்கு வாரத்துக்கு ரெண்டு நாள் ரெண்டு நாள் ட்ரைனிங் பண்ணுவாங்க. நான் இங்கேருந்து மதுரைக்கு போவேன்.
ஆ
சனிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் போவேன்.
இவ்வளோ ரிஸ்க் எடுக்கிறீங்களா?
ம் டெய்லியும் சாயங்காலம் சாயங்காலம் Archery க்கு ஏர்கனுக்கு போவோம்.
ஆ எங்கே போகணும்?
Ramnad.
Keelakarailலேருந்து டெய்லி போயிட்டு போயிட்டு வரணும்.
ம்
இதுக்குன்னு பஸ் செலவு சரியாக வருமே?
ம் ஆமாம்.
பரவாயில்ல. அப்போ எந்தெந்த ஊர்லலாம் ஸ்போர்ட்ஸுக்கு போயிருக்கீங்க?
கோயம்புத்தூர் போய்க்கிறேன், சென்னை போய்க்கிறேன், ராமநாதபுரம், இந்த மாதிரி எல்லா ஊருக்கும் போய்க்கிறேன்.
ஆ ஆ ஆ ஆ எல்லா ஊருக்கும் போயிருக்கேன்.
ம் இது எனக்கு நல்லா சப்போர்ட் பண்ணது எங்கள் அம்மா அப்பா தான்.
ஆ ஆ ஆ ஆ
அவங்க தான் சப்போர்ட் பண்ணாங்க. நான் படிக்கிற ஸ்கூல் வந்து பேராமெட்ரிகுலேஷன் ஸ்கூலு.
ஆ
நான் கற்றுக்கிறது வந்து இது Archery அண்டு gun ஷூட்டு வந்து நான் மெனு அகாடமியில் சே பண்ணுறேன்.
ம் ம் ம்
Sketing வந்து நான் சிவகங்கையில் ரத்தனகுமார் சார் யூத் Sketing னு சொல்லுவாங்க, அங்கே நான் பண்ணுறேன்.
ம் பார்த்தோம்னா இப்போ ஒரு gun வச்சிருக்காப்புல. ஸோ தம்பி வந்து கன்னுக்கு வந்து லோட் பண்ணிட்டு இருக்காரு. லோட் பண்ணி உள்ளே வந்து குண்டு வைக்கணுமா? ஃபஸ்ட்டு உங்களுக்கு ப்ராக்டிஸ் பண்ண யார் கொடுத்தா?
பிரிணிதா மேடம், செந்தில் மாஸ்டர்.
ஆ ஓ, அவங்க தான் உங்கள்கிட்ட ஃபஸ்ட்டு கொடுத்துருக்காங்க.
ம் இப்படி நம்ம வச்சு என்னை வச்சுக்கிட்டு இப்படி உள்ளே போட்டு
உங்களை அப்படி ம் ம்
வச்சு வச்சுக்கிட்டு
ஆ ஆ வெயிட் பண்ணுங்க. சீட்டு இருக்குது. ஸோ அதை பாயிண்ட் அவுட் பண்ணுறாப்புல. ஓகே தம்பி, ரெடி, ஒன் டூ த்ரீ. பா, சவுண்டு கேட்டுருச்சு. இங்கேருந்து பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு முப்பது முப்பத்தஞ்சு மீட்டர் குறையாமல் இருக்கும். ஸோ தம்பி வந்து அவ்வளோ தூரத்துக்கு ஒரு பாயிண்ட் அவுட் பண்ணியிருக்காப்புல. ஒரு ரொம்ப நல்லா ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கீங்க. இந்த இன்ட்ரெஸ்ட், அந்த கண்ணை எடுத்துகிட்டு விளாடணும்னு எப்படி இந்த இன்ட்ரெஸ்ட்டு? மிலிட்ரி எதுவும் போக போகிறீங்களா?
ஆ ஐஏஎஸ் ஆவார்.
ஆ, ஐஏஎஸ் ரெடி ஆகிட்டாப்புல. தம்பி யார் அப்படின்னு சொன்னால் பிரபல குத்துச்சண்டை கராத்தே வீரர் உசேனி அவரோட சிஷியனா நீங்கள்?
Yes sir.
அவர்கிட்ட பேசுகிறீங்களா?
ஆ சூப்பராக மோட்டிவேட் பண்ணுவார்.
எப்படி மோட்டிவேட் பண்ணுவார்? உங்களுக்கு நிறைய ப்ராக்டிஸ் கொடுத்துருக்காரு.
ஆ
ஓகே, இப்போ வில்லுக்கு ரெடி ஆகிட்டீங்க. வில்லில் என்ன இருக்குது? இதில் என்ன பண்ணுவீங்க இதை வச்சு?
இது வந்து ஆரோ. இது வந்து நீங்கள் அதே அதே மாதிரி தான்.
ஆ, அது கொஞ்சம் முன்னாடி. ஆ,
இது வந்து நீங்கள் gun ஷூட்டிங் மாதிரி ஆளை பார்த்து இது என்றைக்குமே குறி பண்ணவே கூடாது. அங்கே
இருக்குது ஃபுல்லு மெட்டலில் இருக்கிறதுனால ஸோ சேஃப்டிங்கிறது ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி கையில் போட்டிங்களா? இதில் என்ன கணக்கு?
இது வந்து என்ன பண்ணிடுவாங்க, இப்படி வச்சுக்கிட்டு இந்த கையை இப்படி வச்சுக்கிட்டு இப்படி இந்த இடத்த இப்படி விட்டோடனே இந்த இடத்துல போய் அடிக்கும்.
ம் ம் ஓ, இந்த நாட்டை போய் அடிச்சிருமா?
அடித்தா இந்த நாட்டு வந்து இங்கே அடித்தோடனே கை சவந்துடும்.
ஆ, ஓ ஓ ஓகே ஓகே ஓகே.
அதுக்காண்டியா இந்த சேஃப்டி. இது எதுக்காண்டியானா இந்த இந்த இது எடுக்கணுன்னா நாட்டு இதை சும்மா இப்படி இழுக்க முடியாது.
ஆ ம் ஆ ஆ
இழுத்தா இந்த இடம் கை விளக்கு பொறுக்கு.
ஓகே ஓகே.
அதனால் நம்ம இப்படி வச்சுக்கிட்டு இப்படி இழுத்தோன்னா கரெக்டாக இருக்கும்.
ஆ, ஓ, அந்த பேலன்சிங் கரெக்டாக இருக்கும்.
ம் வேலை கரெக்டாக இருக்கும்.
இவ்வளோ வேலை இருக்குது இதில்.
ம் எடுத்தோடனே ஆற விட்டுறக்கூடாது.
அப்போ எடுத்தோன்னே ஆற விட்டுற முடியாது. ஆ,
ஒரு பத்து செகண்டு.
ஹோல்டு பண்ணணும்.
ம்
ஆ, உங்களால் எவ்வளோ மீட்ரு வரைக்கும் ரன் பண்ண முடியும், ஆற விட முடியும்?
என்னடா ஒரு ஃபிஃப்டி ஃபார்ட்டி மீட்டர் வரலாம்.
இந்த பொசிஷனில் வச்சா உங்களுக்கு கரெக்டாக ரன் ஆகும். இப்போ நீங்கள் ரைஸ் பண்ணால் போகுமா?
ம் ம் போகும். ம் ஆ ஆ மெடல் ஆ
ஆனால் இப்படி தலையை குனிஞ்சு வாங்குறது பார்க்கலாமா அந்த மெடலாம்? மெடல்ஸு ஏ அப்பா, இதுவே ஒரு தொகை கணக்கில் இருக்கும் போலயே. இது எங்கே வரைக்கும்?
எல்லாரும் மெட்ராஸு, நாமக்கல் எல்லா ஊருக்குமே
மெட்ராஸ் வரைக்கும் போய் வாங்கியிருக்கீங்க. ஆ, அதிகமாக எதில் நீங்கள் வாங்கியிருக்கீங்க மெடலு?
அதிகமாக Sketing.
Sketing. ஸ்கேட்டிங்லாம் நம்மளுக்கு நல்ல ஒரு இன்ட்ரெஸ்ட்டு, அதில் நிறையா வாங்கியிருக்கோம்.
ஆ Sketing.
இந்த gun ஷூட்டு, இந்த வில்வித்தையில் இப்போ தான் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஆ க வில்லு வித்தை வந்து டூ இயர்ஸ், ஏர்கன் வந்து டூ இயர்ஸ்.
ஆ, ரெண்டு வருஷம் பண்ணிகிட்டு இருக்கீங்க.
ம் Sketing மட்டும் தான் ஃபோர் இயர்ஸ்.
அப்போ Keelakaraile வந்து ஓ, சின்ன வயசுலேயே Sketing போயிட்டீங்க. எட்டு வயசுலேயே போயிட்டீங்க.
ம்
Sketing போனால் எட்டு வயசில் பழகுனீங்கன்னா நிறையா கீழே விழுவணும், அடி போடணும், அதெல்லாம் பட்டிருக்கா?
ஆ எவ்வளவோ பட்டுக்குது.
ஓ, நிறையா காயின் வாங்கியிருக்கீங்க. ஆ ஆ அந்த அடிபட்டு
ஆனால் என் முட்டிக்காலில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தழும்பாக தான் இருக்குது.
அந்த ஆ ஆ
ஜெயிக்கிறோன்னு சொல்லியே போகணும். தோற்கிறோமோ ஜெயிக்கிறோமோ அது வேறு விஷயம்.
இல்லை தம்பியா? ஆ ஆ ஆ ஆ
ஏன்னா பயத்தப்படக்கூடாது, ஜெயிப்போன்னு சொல்லி போகணும்.
பதட்டப்படக்கூடாது. ஆ ஆ ஜெயிப்பேன்னு சொல்லி போய் நிறையா ஜெயிச்சிட்டீங்க.
அதனால் ஆ நான் வந்து பெருசாக போய் சம்பாதிச்சு கொடுக்கணும்னு நினைக்கிறேன்.
சரி சரி சரி. ஆ, பெருசாக போய் சம்பாதிச்சு கொடுக்க நினைக்கிறீங்க.
ஆ
காசு சம்பாதிக்கிறத விட பேரை சம்பாதிச்சு கொடுக்க போகிறீங்க.
ஆமாம்.
ஸோ தம்பி வந்து பார்த்தீங்கன்னா Rasim வந்து Keelakarai நிறைய பேருக்கு தெரியாத ஒரு விஷயம். இவர் வந்து ஸ்டேட் லெவலில் போய் நம்மளுடைய துப்பாக்கியாக இருக்கட்டும், வில்வத்தையாக இருக்கட்டும், ஸ்கேட்டிங்காக இருக்கட்டும், ஸோ பல மெடல்கள் வந்து குமிச்சு நம்ம Keelakarai மண்ணுக்கு வந்து பெருமை சேர்த்துருக்காப்புல. ஸோ இதெல்லாம் மெடல்ஸை தாண்டி நிறைய கப்ஸ் இருக்குது. கப்லாம் பார்க்கலாமா? கையே பத்த மாட்டேது, என் கையை வாடகைக்கு வாங்கியிருக்காப்புல.
தம்பி, இவ்வளோ மெடல்ஸ் வாங்கியிருக்கீங்க, இவ்வளோ கப்ஸ் எல்லாம் வாங்கியிருக்கீங்க.
இதை விட கப்ஸ் இன்னும் வீட்டில் இருக்குது.
ஆ
பை இல்லாமல் கொண்டு வர முடியாமல் பாதி மெடல்ஸு பாதி கப்பை தூக்கிட்டு வந்தோம்.
ஆ
இன்னும் இருக்குது வீட்டில்.
ஓ, இப்போ கொண்டு வந்தது இவ்வளோதான்.
ஆ
அப்போ இந்த எட்டு வயசில் அழுது அடம் பிடிச்சி நான் Sketing போகிறேன்னு சொன்னதுக்கு கடவுள் இவ்வளோ பரிசு கொடுத்துருக்காப்புல.
ஆ ஆமாம்.
சரி சரி, வாப்பா எப்படி சப்போர்ட் பண்ணுவாப்புல?
பாப்பா நல்லா சப்போர்ட் பண்ணாங்க.
பாப்பாவும் ஸ்போர்ட்ஸ் பிளேயரா?
ஆ ஆ பாப்பா வந்து வெளிநாட்டில் இருக்கிறான்.
அப்படியா? ஆ, வெளிநாட்டில் இருக்காப்புல. வாப்பாவும் ஸ்போர்ட்ஸ் பிளேயராக ஆசைப்பட்டாப்புல. ராசின் வந்தோன்னா ராசினுக்கு எல்லாமே செஞ்சு கொடுத்துருக்காப்புல. பாப்பாவுக்கு ஒரு பெரிய நன்றி அப்போ.
ஆ ஆ
சரி, ஸோ இதே மாதிரி நிறைய வந்து கேம்ஸ் விளையாடுங்க, கண்டினியூஸாக பண்ணிகிட்டே இருங்க. ஒருவேளை இந்த கேம்ஸில் வந்து நீங்கள் பெரிய அளவு சாதிச்சிங்கன்னா Keelakarai மண்ணுக்கு அது ஒரு மிகப்பெரிய பெருமையாக இருக்கும்.
ஆ ஆ ஆ பண்ணிடுவோம்.
பண்ணுவீங்களா? ஸோ தம்பி தம்பி இந்த மெடல்ஸ் எல்லாம் வாங்கியிருக்கீங்க, இவ்வளோ கப்ஸ் எல்லாம் வாங்கியிருக்கீங்க, இதுக்கெல்லாம் காரணம் என்ன யாரை சொல்லுவீங்க?
இது காதர் வந்து இதுக்கு கா காரணம் வந்து எங்கள் ஃபாதர் தான்.
ஆ,
அவங்க தான் எனக்கு இவ்வளோ சப்போர்ட் பண்ணாங்க.
நம்ம மெடல்ஸு கப்ஸு இவ்வளோ ஒரு பெரிய அளவில் நம்ம சாதிச்சதுக்கு நம்ம அப்பாவுக்கு வந்து thanks சொல்லியிருக்கீங்க.
ம் இந்த புகழெல்லாம் கடவுளுக்கு தான்.
இந்த புகழ்லாம் யாருக்கு சொந்தம்? இதில் கடவுளுக்கு தான் சொந்தம். அவர்னால தான் இங்கே வந்திருக்கோம், அவர் தான் இங்கே பண்ணி கொடுத்துருக்காரு.
ஆ ஆ
ஸோ இவ்வளோ ஒரு டேலண்டடாக இருந்தாலுமே நான் எதுவுமே பண்ணல, எல்லாமே கடவுளுக்கு தான் சொல்கிறாப்புல. ரொம்ப நன்றி தம்பி, நீங்கள் மேலும் உயர உயர பறக்கணும்.
ஆ இப்போ ஹெல்மெட், இந்த ஹெல்மெட்டை கம்பல்சரியாக போடணும். இது இருந்தால் தான் மேட்சிலேயே அலோவ் பண்ணுவாங்க. இது இல்லாட்டா மேட்சுக்கே போக முடியாது.
ஆ, நம்ம நார்மலாக ப்ராக்டிஸ் பண்ணும்போது ஓட்டே அவனை தாள் தடிக்க விழுந்தாலும் சேஃப்டி பண்ணுறது இந்த ஹெல்மெட்டு மட்டும்தான்.
போட்டே ஆகணும். ம் போடு. இப்போ நம்ம யதார்த்தமாக சும்மா Sketing இங்கேருந்து லைட்டாக இந்த கீழே வந்தாலும் இம்மணிக்கான கல் குத்தினாலும் போயிடும் மண்டை.
அந்த பதினெட்டு வயசு பதினாறு வயசில் ஒலிம்பிக் போயிடலாமா?
ஆ போயிடலாம்.
கண்டிப்பாக இன்ஷா அல்லாஹ் தம்பி வந்து கண்டிப்பாக ஒலிம்பிக் போவாப்புல. அப்படி ஒலிம்பிக் போகும்போது மாமாவுக்கு ஒரு பேட்டி கொடுத்துருங்க. ஓகே தம்பி, ரொம்ப நன்றி உங்களை சந்திச்சது.
ஆ பேட்டி
ஸோ Rasim தம்பி வந்து இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இன்னும் கொஞ்ச நாளாக ஒரு பெரிய அப்டேட்டை கண்டிப்பாக சொல்லுவோம். ரொம்ப நன்றி தம்பி, இந்த ஒரு காலை நேரத்தில் இவ்வளோ பெரிய விஷயத்தை நீங்கள் ஷேர் பண்ணது. உங்களை வச்சு நிறைய பேர் Kilakarai Ramnadல இந்த ஸ்போர்ட்ஸில் வரணும்.
ஆ எல்லா புகழும் இறைவனுக்கே. Thank you.